முருகனை கா பாருங்க.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போலே. நான் நிலவு போல தேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போலே. இப்ப நிலவு போல தேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதால் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? அது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
இப்படியாக எத்தனை பாடலாக இருந்தாலும் கூட அது வந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். நம் கழகத்திற்கு தோதாக மனிதன மாற்றங்கள் குரல் ஓசைகள் ஏதும் கேட்கிறதா என்பதை சற்று உற்று பற்றி நோக்கி பார்ப்போம். நாராயண
என்ன சோ
ஆடோலும் சோ ஆடோ லவ் சோ, இது என்ன அது? ஆடோ லவ் சோ வருகிறார். ஆடோலும் சோ ஆடோலும் சோ பேரியால் மகதையால் சகோடையால் செங்கோட்டையால் என்ற யாழினை நீசிவிடு. தோல் தொழில் நரம்பு கஞ்சமடரு என்ற இசைக்கருவியின் ஓசை விடு. செவிக்கினே கீதமான தெய்வீகமங்கை யாருக்காக காத்து கொண்டிருக்கிறாள் என்ற முருகன் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்துக் கொள்ளக்கூடிய காரணத்தினாலே ஏற்பட்ட பெண்மணியை இப்படியெல்லாம் வர்ணித்தார். எப்படி? நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரழகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாநிலம் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி ஆகுகின்ற அழகோ,
உழவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ. குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளமென விரல் நகமும் பசுந்தளி போல் வளைக்கரமும் தேன் கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ. ஆழ்கடலின் சங்காக நீர் கழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலின் சங்காக மீன் கழுத்து அமைந்தவளோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. செந்தழலின் ஒளியெடுத்து சந்தனத்தில் உடல் கொடுத்து, செந்தழலின் ஒளியெடுத்து சந்தனத்தில் உடல் கொடுத்து, உன் தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பேன்.
புன்னகத்தில் வாய்த்து வைத்து பெண் உடலை என்னவென்பேன்.
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவன் திறமையெல்லாம்
முழுமை பெற்ற அழகு என்பேன்.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. இப்படியாக கருமேகம் போன்ற கருமுதல் முத்தி போன்ற பொருட்கள் மூன்றாம் முறை போன்ற நெற்றியும் பவளம் போன்ற திருங்களும் கருங்குயிலே போன்ற குரலும் காணமயில் போன்ற அழகும் லட்சுமி கடாட்சி கொண்ட சேலம் வைரமணி அன்புள்ளங்கள் ஆக பாடிய பாடலை பாராட்டி எனக்காக ரூபாய் நூறும் மகாலிங்கம் நெம்மேலி நெம்மேலி பில்டிங் கான்ட்ராக்டர் மகாலிங்கம் மன்னர் அவர்கள் எனக்காக பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் நூறும் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் வாங்க ஐயா.
பவித்ரா பவித்ரா ஹோட்டல் உணவகம்
முத்துப்படி சேர்ந்த பவித்ரா ஹோட்டல் உரிமையாளர் முத்துசாமி அண்ணார் அவர்கள். வேலுசாமி வேலுசாமி ஐயா மன்னிக்கவும் ஐயா, கோபப்படாதீங்க, கோப மனிதனுக்கு ஆமா பொறுமை கடலிலும் இருது. அந்த வகையில வேலுசாமி அண்ணார் அவர்கள் எனக்காக பாடிய பாடலை பாராட்டி, என்ன ஐயா படுத்துட்டாரு
என்ன அன்பளிப்பு கொடுத்துட்டு வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
ஐயா, உங்களுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளும் இன்றைக்கு இங்கேயே தங்கிடலாமா
இன்னைக்கு போற ஊர்ல கட்டிட்டு விடுவாங்க. அப்புறம் பாத்துக்கங்க.
அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாம் முக மலர்ச்சியோட இருக்கக்கூடிய காரணத்தினால. ஏன்னா உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா குளித்தாலும் உண்பதே அமிர்தமாகும், முப்பழமோடு பாலனும் கொடுத்து முகம் கெடுத்திருவாயின் கப்பிய பசியோடு கடுமசி ஆமன் என்று சொல்லிருக்கணுங்க. அப்படி நாடகக்காரங்களை இப்படிதான் வரவேற்கணும் அப்படிங்கிற முறையோடு வரவேற்ற காரணத்தினால் அருமையான முறையில ஆக சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய காரணத்தினால நம்மளும் இந்த நேரம் இன்னமும் பாடணும் பாடணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தாலும் கூட ஆக அந்த வகையில பார்க்கக்கூடிய காரணத்தினாலே ஆக பிற்பட்ட பெண்மணியை பண்டு மைத்தனிய கூந்தல் மலர் கொண்டாரவள்ளி கெண்டையுடத்த கண்ணுள் கிளி ஒரு வாயினுள் கண்டு சர்க்கரையோ தேனோ கனியோட கலந்த பாகோ அண்டமா முனிவர்க்கலாம் அமுதம் என்று அழைக்கலாம் என்று வள்ளி அழகா இல்ல கூட வந்து புள்ளி அழகா அப்படின்பா. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலின் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தங்கம் வெட்டி எடுத்து காதலின் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு குன்றன கண்கள், தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு குன்றன கண்கள், கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு, கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு, கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிய செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள்.
வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள்.
குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள்.
குங்கும பூ போல் இருக்கிறாள், புது கோட்டைக்கு உன்னை அழைக்கிறாள்.
காலையில் மலரும் தாமரை பூ, அந்த கருக்களில் மலரும் மல்லிகை பூ. காலையில் மலரும் தாமரை பூ, அந்த கருக்களில் மலரும் மல்லிகை பூ. இரவு மலரும் அல்லிப்பூ, அவள் என்று மனக்கும் முல்லை பூ.
கட்டி தங்கம் வெட்டி வெட்டி எடுத்து காதல்
என்னும் சாரமிருந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி
நிற்கும் பருவமடா.
அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா.